Hi friends, welcome to Thalaivar and team. நம்ம சேனலை நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்குறீங்க, இந்த எப்பவுமே குட்டியே காமிச்சிட்ருக்கீங்க, அம்மா தாய் பூனையை காமிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பூனைங்களுக்கு தாய் பூனை கிடையாது. ஏன் யாராச்சும் சொந்தக்காரங்க வீட்டில் வந்தாலும் கேட்பாங்க, நாலு குட்டி இத்தனி கூட்டம் நிற்கிது, அம்மா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குட்டிங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்தது ஒரு பெரிய ஸ்டோரி தான். நாங்கள் ஒரு ஹோட்டல் வச்சுருந்தோம். அந்த ஹோட்டலுக்கு பின்புறம் வந்து இந்த குட்டியை கொண்டு வந்து விட்டுட்டுருக்காங்க போல இருக்குது. அது ஒரு வாரமாக மேய்ஞ்சிட்டு இருந்திருக்கு, எங்களுக்கு தெரியல. அந்த டைம் வந்து நல்லா மழை டைம் கூட. ஒரு வாரத்துக்கு அப்புறமா தான் நானே கண்டுபிடிச்சிருக்கேன். முதல்ல அந்த தலைவர் இருக்கான் பாருங்க, அந்த பையன் தான் வந்தான். அதுக்கப்புறம் பின்னாடி அழகி, அதுக்கப்புறம் வந்து நரம்பி, அதுக்கப்புறம் கருப்பி இப்படி வந்தாங்க. வரும்போது எப்படி வந்தாங்கன்னா, கண்ணை சுற்றி அப்படியே ஃபுல்லாக வந்து சீல் வச்ச மாதிரி மூக்குலாம் அப்படியே வந்து சளி ஊற்றிக்கிட்டு நல்லா பிள்ளைங்க வந்து ஒரு வாரமாக மழையில் நனைஞ்சிருக்கு, தெரியல. அதுக்கப்புறம் அதை தூக்கி நல்லா தொடச்சி கிடிச்சி விட்டுட்டு எல்லாத்தையுமே பால் ஊற்றி வச்சிச்சு. நல்லா பால் குடிச்சிட்டு குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா வந்து அப்படியே நம்ம கடையை சுற்றி சுற்றி சுற்றிக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, விரட்டி விரட்டி விட்டாக்கா விரட்டுறதுக்கு வேலையே இல்லை. இதோட கண்டினியூஸ் வீடியோ வந்து அடுத்த பாட்டில் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள்.